பதினெட்டாவது சங்கீதத்திலே இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது மிக அழகாய் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நம்முடைய கர்த்தராலே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனாலே நமக்கு விரோதமாய் இருக்கிற மதிலை நாம் தாண்டுவோம் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? ஆண்டவருடைய பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்க்கையிலே தடையாக மதில் சுவர் போல நின்று கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு பிரச்சனைகள், அவர்கள் வளர விடாதபடி, அவர்கள் உயர விடாதபடி, ஊழியம் செய்ய விடாதபடி, அவர்களுடைய அனுதின வாழ்க்கையை வாழ விடாதபடி நிறைய தடையான கற்கள் இருக்கிறது. ஆனால் அந்த கற்களை இல்லைன்றால் அந்த தடைகளை, அந்த மதில் சுவரை நிறைய பேரால் தாண்ட முடியுமா என்கிற ஒரு பயம் இருக்கிறது. மதில் சுவர் ரொம்ப உயரமா இருக்கிறது. ஐயோ, இவ்வளோ பெரிய மதில் சுவரை நான் எப்படி நான் தாண்டுவேன்? இந்த பிரச்சனையை நான் எப்படி தாண்டுவேன்? இந்த வியாதியை நான் எப்படி தாண்டுவேன்? இந்த பண நெருக்கத்தை நான் எப்படி தாண்டுவேன்? ஒரு மிகப்பெரிய மலையை போல எனக்கு முன்பாக வந்து நிற்கிறதே என்று யாரெல்லாம் நீங்கள் நினைத்திருக்கிறீர்களோ, ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் பலனினால் அல்ல, உங்கள் திறமைகளினாலே அல்ல, உங்களுடைய பணத்தினாலே அல்ல, தேவனாலே உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற அந்த மதிலை நீங்கள் தாண்டுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஒருவேளை உங்களுடைய பலத்தினால் அதில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நீங்கள் தோற்று போயிருக்கலாம். எப்படியாவது இந்த தடையை நான் தாண்டிரணும், இந்த மதில் சுவரை நம்ம தாண்டிரணும், இது எனக்கு விரோதமாய் போடப்பட்டிருக்கிறது. முயற்சி எடுத்து பல நாட்கள் முயற்சி எடுத்து நீங்கள் தோற்று போய் இப்பொழுது பயந்து போய் அதற்கு முன்பாய் நின்று கொண்டிருக்கலாம். நான் கண்டிப்பா தாண்ட முடியாது, இந்த பிரச்சனையை என்னால் தாண்டி அடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று உங்களுக்குள்ளே அதைரியங்கள் வந்திருக்கலாம். ஆனா உங்களை தைரியப்படுத்துறதற்காக ஆவியானவர் இன்றைக்கு உங்களுடைய கரங்களை பிடித்து சொல்லுகிறார், இல்லை, உனக்கு விரோதமாய் இருக்கிற, உனக்கு முன்பாய் உன்னை பயப்படுத்துகிற அந்த மதில் சுவரை நீ உன்னாலே அல்ல, உன் குடும்பத்தாராலே அல்ல, உங்க அம்மா அப்பாவாலே அல்ல, உன்னுடைய சம்பளத்தாலே அல்ல, என்னாலே தாண்டுவாய் என்று இஸ்ரவேலின் ஜெயபலமான கர்த்தர் இன்றைக்கு இந்த ஜெபத்திலே இருக்கிறவருடைய கரத்தை பிடித்து சொல்லுகிறார், என்னாலே நீ அந்த மதிலை தாண்டுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஜோஷுவாவின் நாட்களிலே வேதம் சொல்லுகிறது, யோர்தான் நதி இருபுறமும் கரை புரண்டு ஓடி மிகப்பெரிய ஒரு ஒரு வெள்ள பெருக்காய் நின்றது. அந்த ஜனங்களுக்கு அந்த பக்கம் போக முடியாது. அது அரு அறுப்பு காலம், கரை புரண்டு ஓடுகிற காலம். தண்ணீரை யாராலும் பிடிச்சு நிறுத்த முடியாது, அதை எதையும் எதையும் வச்சு தடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வேதம் சொல்லுகிறது, இதை எப்படி நம்ம தாண்டுவோம், இந்த தண்ணீரை எப்படி தாண்டுவது? ஆனால் வேதம் சொல்லுகிறது, தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று சொன்ன கர்த்தர் ஆசாரியருடைய பாதங்கள் அந்த தண்ணீரிலே பட்ட உடனேயே கர்த்தர் ஒரு பெரிய வழியை திறந்து அவருடைய தடையை கர்த்தர் மாற்றினார். அந்த மதிலை தாண்டும்படியாய் உதவி செய்தார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு விரோதமாய் எவ்வளவு பெரிய மதில் சுவர் இருந்தாலும் ஆண்டவர் அதை தாண்டக்கூடிய பலனை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. ரெண்டாயிரத்தி நான்காவது ஆண்டிலே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சுவர், அது இல்லை, ஒரு சத்துருவாலே கட்டப்பட்ட பலமாய் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மதில் சுவர். அந்த மதில் சுவரை தாண்டவே முடியாது என்று நினைத்தேன். அது வியாதி என்கிற மதில் சுவர். அப்ப என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் சொன்னார்கள், இதுவரைக்கும் என்னென்னமோ நீ தாண்டி வந்துட்ட, கஷ்டத்தை தாண்டி வந்த, பசியை தாண்டி வந்துட்ட, நீ வறுமையை தாண்டி வந்த, உங்க அப்பாவுடைய கஷ்ட இது எல்லாவற்றையும் தாண்டி வந்தாய். ஆனா இப்போ நீ கடந்து போயிருக்கிற, உனக்கு விரோதமா இருக்கிற இந்த மதில் சுவர் இது ரொம்ப மோசமானது, இதை நீ தாண்ட முடியாது, இதை நிறைய பேர் தாண்டல, இதுல நிறைய பேர் ஜெயிக்கல, யாராலையும் தாண்ட முடியாத இந்த வியாதியை நீ எப்படி தாண்ட முடியும் என்று நிறைய பேர் அதைரியப்படுத்தினார்கள். ஆனால் நான் நம்புகிறேன், அந்த ஆண்டிலே என்னோடு கூட இருந்த கர்த்தர், என்னை அழைத்த தேவன், என்னை வேறு பிரித்த தெய்வம், அது அவ்வளோ பெரிய மதில் சுவராய் எனக்கு எட்டாத உயரமா இருந்தது. ஆனால் அவர் என்னுடைய அவருடைய கரத்தை என் மேல் பிடித்து என்னை கர்த்தர் உற்சாகப்படுத்தி அந்த மதில் சுவரை தாண்டி திரும்பவும் கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதத்தை தந்தது போல நான் நம்புகிறேன். இந்த ஜெபத்திலே கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாய் இருக்கிற மதில் சுவர் எவ்வளவு பெரிதா இருந்தாலும், எத்தனை பேர் தாண்ட முடியாது என்று சொன்னாலும், தேவாதி கர்த்தர், ராஜாதி ராஜன், நீ ஆராதிக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, உன் கரத்தை பிடித்து நான் தாண்ட பண்ணுவேன் என்று நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. அது எப்பேற்பட்ட மதில் சுவராயிருந்தாலும் என் கர்த்தர் அதை தாண்டுவதற்கு உதவி செய்கிறவர். கைகளை உயர்த்தி இப்ப சொல்லுவோம், ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் நம்புறேன் ஆண்டவரேன்னு சொல்லுவோம். ஆண்டவரே இந்த வார்த்தையை அப்பா நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், என்னை தாண்ட பண்ணுவீர். நான் இந்த கடன் பிரச்சனையை நான் தாண்டுவேன், இந்த வியாதியை நான் தாண்டுவேன், இந்த மன போராட்டத்தை நான் தாண்டுவேன், ஓ இந்த நிந்தையை நான் தாண்டுவேன், இந்த அவமானத்தை தாண்டுவேன். இது ஒரு காலம் எனக்கு குறுக்கே நிற்காது. இதை தாண்டி எனக்குரிய ஆசீர்வாதத்தை நான் எடுத்துக்கொள்ளுவேன்.
எனக்குரிய ஆசீர்வாதத்தை நான் எடுத்துக்கொள்ளுவேன். ஆமேன் சொல்லுங்கள். எப்பொழுதும் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய அழைப்பிற்கு கீழாக, ஊழியத்திற்கு கீழாக நம்ம வரும்போது நமக்கு விரோதமா இந்த மாதிரி கண்டிப்பாக தடையாக மதில் சுவர்கள் இருக்கும். ஒவ்வொரு மதில் சுவர்களையும் நீங்கள் தாண்டும் போது அந்த மதில் சுவர்களை தாண்டின உடனே ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். நீங்க நிறைய பேர் வந்து இந்த பிள்ளைங்க வந்து இந்த கேம் விளையாடுறத கூட பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில கேம்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு லெவல் அப்படின்னு இருக்கும். அந்த லெவல் தாண்டும் போது அந்த கேம்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது அது கொடுக்கறது மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க பாருங்க. நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். வாழ்க்கையிலே நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் உயரும் போது, ஒவ்வொரு படியாக எடுத்து வைக்கும் போது ஒவ்வொரு உயர்வுக்கும் ஒவ்வொரு தடை வரும், ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் ஒரு தடை வரும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டும் அந்த சுவருக்கு முன்பாக நிற்கும் போது நீங்க சோர்ந்து போக கூடாது. ஐயோ நான் தாண்ட முடியாதுன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். அது அடு அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம தாண்டி தான் ஆக வேண்டும். ஆனால் அதற்குரிய பலனை ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதை தாண்டக்கூடிய பலனை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் தீர்க்க தரிசனமா நான் சொல்றேன், இந்த ஜெபத்துல இருக்கிற எத்தனை பேர் என்னால தாண்ட முடியுமான்னு கேள்விக்குறியோட இருக்கிறீங்களோ, இல்ல என்னால தாண்ட முடியாதுன்னு நீங்க பிக்ஸ் பண்ணிட்டீங்களோ, ஒவ்வொருத்தரையும் பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, அது உன்னால முடியாதுப்பா, ஆனால் நான் உன்னோடு கூட இருக்கிறதுனாலே என்னாலே அந்த மதிலை தாண்டுவாய், என்னாலே அந்த மதிலை தாண்டுவாய், என் தேவனாலே நீங்கள் அந்த மதிலை தாண்டுவீர்கள். நம்முடைய கர்த்தர், அது உங்களுக்கு பெரிதா இருக்கலாம் சின்னதா இருக்கலாம், அது கர்த்தருடைய பார்வைக்கு லேசான காரியம். ஆமேன் சொல்லுங்கள். கடன் பிரச்சனையிலே இருக்கிற பலருடைய சாட்சிகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கடனை அடைப்பதற்கு அவர்களிடத்துக்கு நிர்வாகம் இல்லை, அந்த சம்பாத்தியம் அவரிடத்துல இல்லை, அந்த கடனை அடைப்பதற்கு அவர்களிடத்துல வித்து கடனை அடைப்பதற்கு சொத்தும் இல்லை. அப்படின்னா ஒரு சோர்ஸ் கூட அவங்களுக்கு இல்லை. நீங்கள் தீர்க்கதரிசியினிடத்துல வந்து ஒரு அம்மா சொல்றாங்க பாருங்களேன், ஊழியக்கார அம்மா. அதே போல நிறைய பேருடைய வாழ்க்கையிலே கடன் மிகப்பெரிய கடன். அந்த கடனை வந்து இவங்க பத்து தலைமுறை வேலை செய்து அடைத்தால் கூட அந்த கடனை அடைக்க முடியாது. அவ்வளோ பெரிய கடன். நான் நான் வந்து சாகிறது தான் எனக்கு ஒரே ஒரே ஆன்சர். நான் செத்துறணும், என்னால ஜீவனோட இருக்கிற வரைக்கும் இந்த கடனை அடைக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட பிள்ளைகளை கூட என்னுடைய ஆண்டவர் உதவி செய்து கர்த்தர் ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டு எப்படி அந்த அம்மாவுக்கு கர்த்தர் எண்ணெயை பெருக பண்ணினாரோ அப்படி பெருக பண்ணி கர்த்தர் தாண்டும்படியாய் செய்த அற்புதங்கள் ஆயிரக்கணக்கான அற்புதங்கள். நான் நம்புறேன், இத்தனை ஆயிரம் பேருக்கு செய்த கர்த்தர் நமக்கு செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். நீங்க எல்லாரும் வீட்டுல போய் என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்கள் பிரச்சனைகளுக்கு முன்பாக போய் நின்று சொல்லுங்கள், நான் அவராலே நான் இந்த மதிலை தாண்டுவேன்.
அவராலே இந்த மதிலை தாண்டுவேன். நான் சொல்றேன், அது மன அழுத்தமாகவே இருந்தாலும் என் தேவன் உங்களை தாண்டும்படியாய் உதவி செய்வார். ஹல்லேலூயா. யோசேப்பிற்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு நல்ல வாக்குத்தத்தம். யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் ஏறி படரும். வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்தார்கள், அவன் வில் உறுதியாய் நின்றது. யோசேப்புக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மதில் சுவர். இங்க போனா ஒண்ணு போட்டிருக்காங்க, அங்க போனா ஒண்ணு போட்டிருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் தாண்டி கர்த்தர் அந்த சிங்காசனத்துல அவனை கொண்டு போய் கர்த்தர் உட்கார வச்சார்ல. நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், என் ஆண்டவருடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாய் கட்டப்பட்டிருக்கிற அந்த மதில் சுவரை தாண்டி ஆயிரம் மதில் சுவர்கள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த சிங்காசனத்திலே, ஆண்டவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின அந்த சிங்காசனத்திலே, கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்த அந்த சிங்காசனத்திலே, கர்த்தர் உங்களுக்கு தரிசனம் கொடுத்த அந்த சிங்காசனத்திலே எத்தனை மதில் சுவர்கள் வந்தாலும் ஆண்டவர் உங்களை அதிலிருந்து தாண்டி கொண்டு போய் அங்கே உட்கார வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா.